பக்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தா உன்னாடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற அத்தா உன்னாடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே, அடியனேன் வந்தவாறே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று மார்கழி 28ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி 8வது பாடலை பார்க்கவிருக்கிறோம். முந்திய முதல் நடு என்ற பாடலை இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்க இருப்பவர் தேவார இசைமணி சிவத்திரு ச. பாலமுருகன் ஓதுவாமூர்த்திகள், திருஏடகம். ஐயாவுடைய அப்பா வந்து என்னோட தந்தையாரோட நிறைய கச்சேரி பண்ணியிருக்காங்க. ஐயா வந்து சிவன்மலையில் இருக்காங்க. மூத்த ஓதுவாமூர்த்திகள் ஐயாவும் ஒருவர். அவருடைய பையன் வந்து என்னோட தளத்தில் ரெண்டு ஐயாவும் நிறைய பாடியிருக்காங்க. ஐயா வந்து நிறைய குழுவில் அந்த அவினாசியில் ஓதுவாமூர்த்திகள் நிறைய பேர் பாடியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒத்திசைவு நிகழ்வுலலாம் ஐயா வந்திருப்பாங்க. இவர் வந்து இன்னைக்கு நமக்கு திருப்பள்ளி எழுச்சி 8வது பாடலை மிக அற்புதமாக பாடி தந்திருக்கிறார். தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை மிக அற்புதமாக ரத்தின சுருக்கமாக அம்மா காணொளி வடிவில் நமக்கு வழங்கியிருக்காங்க. திருவாவடுதுறை ஆதீன சமய பரப்புனர் சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் அவர்கள், திருநெல்வேலி. வழக்கம் போல் எம்பெருமானுடைய தரிசனம் இந்த நல்ல நாளில் திருப்பள்ளி எழுச்சி 8வது பாடல், பாடலின் விளக்கம் மற்றும் எம்பெருமான் தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். மூவரும் அறிகிலர் யாவரற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற வீரர் பந்தனை வீரலியும் பந்தனை வீரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமூரே பள்ளி எழுந்து அருளாயே. ஆரமூரே பள்ளி எழுந்து அருளாயே. சிற்றம்பலம்.
என் ஜோதிவானவன் பொற்றுணையே திறந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. ஓம் ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். என்று நம்முடைய சிந்தனை திருப்பள்ளி எழுச்சியின் பாடல் 8.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்கொடி தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியங்காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல்நடு இறுதியும் ஆனாய். மாணிக்க வாசகர் இப்பாடலில் சிவபெருமானுடைய பெருமைகளை பக்தர்களுக்காக ஆற்றக்கூடிய தொழில்களை எல்லாம் சுட்டி காட்டுகிறார். நீதான் முதல், நீதான் இறுதி, இடையிலே இருக்கக்கூடிய தன்மையும் நீதான். திருமாலின் வாமன அவதாரம். அந்த வாமன அவதாரத்திலே அவர் சொல்கிறார், மூன்றடி மண்ணை கேட்டார். ஒரு அடியால் மண்ணை அளந்தார், இரண்டாவது அடியால் விண்ணை அளந்தார். இடைப்பட்ட எல்லோரும் இரண்டு அடிகளுக்குள் அடைக்கப்பட்டு விட்டார்கள். இறைவன் இந்த விண் முதல் ஆகிய எல்லை வரையிலும் எல்லா இடங்களிலும் அவரே வியாபித்திருக்கிறார் என்பது பொருள். முதல் என்பது ஒரு எல்லை, இறுதி என்பது இன்னொரு எல்லை. மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். படைப்பு தொழிலுக்கு அதிபதி பிரம்மா, காக்கும் தொழிலுக்கு அதிபதி விஷ்ணு, அழித்தல் தொழிலுக்கு அதிபதி சிவன் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவன் சிவன் அல்ல, ருத்திரன். சிவன் பரம்பொருள், முழு முதற் கடவுள். சிவம் என்றால் மங்களம். அவனை எப்படி அழித்தான், அழித்தல் தொழிலை செய்கிறான் என்றெல்லாம் நம்ம சொல்ல முடியும். அடிமுடி தேடினார். அடிமுடி தேடி நான் பரம் நான் பரம் என்று இருந்தவர்களுக்கு இடையிலே அவர் ஜோதி வடிவாக நின்று காட்சி கொடுக்கிறார். யார் என்னுடைய திருவடியையும் என்னுடைய திருமுடியையும் காண்கிறீர்களோ அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று அவர் கூறினார். ஆனால் இருவராலும் அவரை காண முடியவில்லை. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்கினை ஹாலாய ஹாலாக்கினை ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம என்று வானளாவி நின்றான். மூன்று தொழிலுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இவர்கள் இந்த நொற்கண பிரம்மாவை, அந்த சிவத்தை அறிய முடியவில்லை. அப்படியானால் இவர்களே அறியவில்லையே, யார் அறிவார்? மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற. பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடி தோறும் எழுந்தருளிய பரனே.
பந்தலை விரலி பார்வதி, பந்தனை என்றால் பூ போன்ற பந்து விளையாடுவது. பார்வதி தேவியும் நீயும் இந்த பந்து விளையாடுகிறார்களே, அந்த பழங்குடில் என்றால் நம்முடைய இந்த தேகத்திற்குள்ளே இருக்கிறது இந்த ஆன்மா. அங்கதான் அவர்கள் கொலுவிட்டு இருக்கிறார்கள். அப்படியானால் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் இறைவன் உள்ளான். கோயில் என்றால் இறைவன் குடியிருக்கக்கூடிய இடம். அதலால் திருமூலர் சொல்கிறார், நடமாடும் கோயில். அப்ப உள்ளம் பெருங்கோயில் என்றார். தேடினேன் தேடி ஒனா இறைவனை என்னுள்ளே தேடினேன் தேடி கண்டு கொண்டேன் என்று சொன்னார். அப்ப இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கு அலைகின்றாய் ஞான தங்கமேனர். அப்ப இறைவன் எங்கே அமர்ந்திருக்கிறார்? ஒவ்வொருவருடைய உள்ளத்துக்குள்ளேயும் அந்த வெற்றி இடத்திலே அவன் அமர்ந்துள்ளான். செந்தமிழ் புரைதிருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணராவதும் காட்டி வந்தாண்டாய். தன்னுடைய சொந்த அனுபவத்தை எல்லாம் மாணிக்கவாசகர் சொல்கிறார். அவருக்கு எப்படி எப்படி காட்சி கொடுத்தார், அதன் பிறகு எதையெல்லாம் காட்டினார் என்று அவர் சொல்கிறார். அழல் திருமேனிதான் திருவண்ணாமலையில் இருப்பது. திருப்பெருந்துறையிலே கோயிலாக காட்டி அந்தணனாய் தனக்கு வந்து எழுந்து அருளியதை கூறினார். எவ்வாறு இறைவனே குருவாக வந்து குருந்த மரத்தடியில் அமர்ந்தாரோ அந்த ஞான குருவை உணர்த்துகிறார். இப்படி பக்தர்களுக்கெல்லாம் பல கோயில்களை எடுக்கக்கூடியவன் இந்த இறைவன் என அவரது பெருமையெல்லாம் அவர் நமக்கு எடுத்து சொல்கிறார். அப்படியானால் அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடம் நமது உள்ளம் என்பதை உணர்ந்து யார் ஒருவர் உள்ளத்திற்குள்ளே அந்த இறைவனை காண்கிறார்களோ அவர்கள் மட்டுமே அவனை உணர முடியும் என்றும், அவனை உணர வெளியிலே இருக்கக்கூடிய அந்த நிலைகளை வணங்கி அந்த உருவத்தை உள்முகமாக கொண்டு வந்து எல்லா வல்ல பரம்பொருளாகிய அந்த இறைவனுடைய திருவடியை நாம் உணரலாம் என்று அற்புதமாக அந்த இறைவனுடைய பெருமை, அவன் எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் நமக்கு மணிவாசகர் எடுத்துக் கூறுகிறார். நாமும் அவரை நம் உள்ளத்திலே தேடி அவரை உணர்வோம் என்று கூறி அருமையான சிந்தனைக்கு வாய்ப்பு கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டு வெண்ணை பயிர்வாழ்மை மெய்கண்டான் சன்னதிக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாரும்புலி திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபடியோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ. திருச்சிற்றம்பலம்.